அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார எனக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கிடச்சிச்சின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு தூங்கிறதுக்குள்ளார ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒரு குறிப்பிட்ட ரகசிய வார்த்தையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயம் உங்களுக்கு பண தேவை வந்து பூர்த்தி ஆகும்னே சொல்லலாங்க. அது என்ன வார்த்தை, எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து மதிய வீடியோவில் விளக்கமாக வந்து சொல்லியிருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளை நாள் மிக மிக அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைக்கு நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு மாதம். இது உங்களுக்கே வந்து தெரியும். செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு கிழமை. கார்த்திகை செவ்வாய் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணினுடைய அற்புதம் பற்றி. இது ஒரு முழுமையை குறிக்கும், பர்ஃபெக்ஷனை குறிக்கும். எந்த ஒரு கோரிக்கையும் நாம் முன்வைக்கும் போது இந்த சேர்க்கை அந்த நாளில் இருந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கேற்ற அப்படியே நமக்கு நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமும் நாளைக்கு நமக்கு இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சஷ்டி திதியும் வந்து இருக்குதுங்க. கார்த்திகை செவ்வாயே விசேஷம் வந்தது. இதில் வேற செவ்வாய்க்கிழமையில நமக்கு சஷ்டி திதியும் வந்து இருக்குது. அது கூட சேர்ந்து தான் இந்த அபிஜித் நட்சத்திரமும் வந்து இருக்குது. நாளை நமக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கும்போது இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து தொடங்குது. இது பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்குது. கரெக்டாக சஷ்டி திதி பார்த்திங்கன்னா எட்டு மணி எட்டு நிமிஷம் அப்படிங்கும்போது வந்து நாளைக்கு நமக்கு தொடங்கிரும். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அது கூட சஷ்டி திதி அது கூட சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எத்தனையோ விதமான வழிபாடு செஞ்சுருக்கலாம், பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடைக்காம கூட போயிருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு முக்கியமாக ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். நாளை நமக்கு நைட்டு தானே வந்து இந்த நட்சத்திரம் நேரம் வந்து தொடங்குது. அதனால் அதுக்குள்ளே தாராளமாக நீங்கள் இந்த பொருளை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையிலேயே வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்.
ஏற்கனவே இந்த நாளில் ஒரு துண்டு பொருள் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் அதுவும் கூட பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். அது கிடைக்கல அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் சுலபமாக வந்து செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். அதே போல் நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த நேரத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யணும். இப்போ வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் வரும்போது நீங்கள் தூங்கிடுவீங்க அப்படிங்கும்போது நீங்கள் முன்கூட்டியே வந்து தூங்கிடுங்க. இந்த டைமில் மட்டும் அலாரம் வச்சு எந்திரிச்சு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் தானே இது வருது, அந்த இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும் நீங்கள் கண் முழிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் படுத்து தூங்குங்க. சரி, அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். முதல்ல சின்னதாக ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. சில்வராக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, பீங்கானாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன அளவில் இருந்துச்சு அப்படின்னா கூட ஓகே தான். சரிங்களா? அதை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம முக்கியமான ரெண்டு பொருள் போடணும்னு சொன்னோம் இல்லையா? அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர். இந்த பன்னீர் வந்து அதிகப்படியான நறுமணம் மிகுந்தது. மேலும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரோஸ் வாட்டர். சரிங்களா? இப்போ நீங்கள் பியூட்டி கான்சியஸ்க்காக ரோஸ் வாட்டர் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக இருக்கும். ஆனால் பூஜை பொருட்களுக்கு விற்கக்கூடிய கடைகளில் நீங்கள் கேட்கும்போது இது வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியான விலையிலேயே நிறைய அளவு இருக்கிற மாதிரி ரோஸ் வாட்டர் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது பிராண்டடாக நீங்கள் வாங்கணுன்ட்டு இல்லை, சாதாரணமாக பூஜைக்கு பயன்படுத்துறது நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ அதை வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கிண்ணம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கிண்ணத்தில் ரெண்டு மூடி அளவுக்கு வந்து இந்த ரோஸ் வாட்டரை வந்துட்டு நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம சாதாரணமான நாளில் பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலே கண்டிப்பாக வந்து பலன் கொடுத்துரும். அதுவும் நம்ம நினச்சதையெல்லாம் நடத்தி தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. அதில் முதலாவதுன்னு சொல்லிட்டு இந்த பொருளை வந்துட்டு சொல்லலாம். சரிங்களா? அதனால் ஒரே ஒரு ஜாதிக்காய் இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட ரெண்டு காய் முப்பது ரூபா, இருபத்தி நாலு ரூபா அந்த மாதிரி கூட கிடைக்குது. நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஜாதிக்காயை இந்த தண்ணீரில் போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் இந்த ஜாதிக்காயை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணுமோ அதை நீங்கள் இந்த ஜாதிக்காய் கிட்ட சொல்லணும். இது எல்லாமே அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே தான் நீங்கள் வந்து செய்யணும். அதாவது பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் அந்த டைமுக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டு சொல்லணும். பாசிட்டிவாக சொல்லுங்கள். கடன் இருந்ததுன்னா கடன் தீரணும் அப்படின்னு சொல்லாதீங்க, பணம் சேரணும்னு சொல்லுங்கள். நோய் நீங்கணும் அப்படின்னா ஆரோக்கியம் பெருகணும், ஆரோக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தி நாலு நிமிஷமும் இதே மாதிரியே கூட நீங்கள் வந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணுங்கள். உங்கள் முன்னாடி அது வரைக்கும் இந்த பன்னீர் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்படி இருபத்தி நாலு நிமிஷமும் சொல்லி முடித்த பிறகு இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம முன்னாடி பன்னீர் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பன்னீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை ஒரு தட்டு வச்சு மூடிட்டு நீங்கள் தூங்கக்கூடிய அறையிலேயே வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய பெட்ரூம்லேயே வச்சுக்கோங்க.
குழந்தைங்க உங்களுடைய கை கால் இதெல்லாம் பட்டு அது கீழே சிந்தாத மாதிரி பார்த்து சேஃபாக வச்சுக்கோங்க. எங்கே வேணால் வச்சுக்கலாம், பீரோ மேலே வச்சுக்கலாம், கட்டில் கடியில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது இரவு முழுக்க நீங்கள் தூங்கக்கூடிய அறையிலே இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மறுநாள் காலை, அதாவது புதன்கிழமை காலையில், சரிங்களா? புதன்கிழமை காலையிலையும் நமக்கு வந்து இந்த சஷ்டி திதி வந்து இருக்குது. நீங்கள் அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஜாதிக்காய் நம்ம பன்னீருக்குள்ளே போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு ட்ரை கிளாத்து வச்சு தொடச்சிட்டு இது உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுருங்க. இந்த பன்னீர் இருக்குது இல்லையா, இந்த பன்னீரை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து தலைக்கோ உடம்புக்கோ வந்து குளிச்சிருங்க. இந்த ஒரு பரிகாரமானது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரங்க. இது வரைக்கும் யாருமே வந்து இது உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கேட்டு உங்களுக்கு பலன் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த முறை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவசியமாக எல்லாருமே இதை வந்து செஞ்சு பலனடையுங்க. என்ன அந்த நைட்டு மட்டும் கொஞ்சம் முழிச்சிட்டு இதை செஞ்சுட்டு அதன் பிறகு தூங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம முன்கூட்டியே தூங்கிட்டு நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டி இல்லாது ஃபார்ட்டி அந்த மாதிரி டைமில் நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு டுவெல் டென்னுக்கு கூட நீங்கள் வந்து தூங்கிடலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் இது நம்ம முழிச்சிட்டு இருந்து தான் வந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, அந்த ஒன்பது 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 சேர்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கிறதுனால யாருமே வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த ஒரு ரகசிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.